ஒரு பெண் முதலையால ஆண் முதலை கூட mating ல ஈடுபடாமலேயே முட்டைகளை ஈன முடியும். இது முதலைகள் பற்றி ரீசெண்டாக கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம். சென்ட்ரல் அமெரிக்காவோட கோஸ்டல் ரிகா நாட்டில் இருக்க ஒரு தேசிய பூங்காவில் இருக்க ஒரு பெண் முதலை தான் ஆண் முதலையோட துணை இல்லாமலேயே முட்டைகளை ஈனிருக்கு. பிறந்ததுலேருந்து 16 வருஷம் தனியாகவே இருந்த இந்த முதலை திடீர்னு முட்டைகளை போட்டிருக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெண் முதலை ஆணோட துணை இல்லாமல் முட்டைகளை ஈனிருக்கு. இது இங்கிலீஷில் Virgin birthனு சொல்லப்படுது. இப்படி ஆணோட துணை இல்லாமல் பெண் உயிரிகள் முட்டையோ இல்லை குட்டியோ போடுறது அறிவியல் பூர்வமாக Facultative parthenogenesis அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பார்த்தினோஜெனிசிஸ் செயல்முறை இதுக்கு முன்னாடி பல்லி, பறவைங்க, பாம்பு, மீன், நத்தை அப்புறம் ஆமை போன்ற உயிரினங்களையும் இருந்திருக்கு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் முதலைகளையும் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த அமெரிக்கன் பெண் முதலை பார்த்தியோஜெனிசிஸ் முறையில் 14 முட்டைகளை இட்டிருக்கு. இதில் 7 முட்டைகள் தான் குவாலிஃபையாக இருந்துச்சு. குவாலிஃபையாக இருந்த 7லையும் ஒன்றே ஒன்று தான் பொரிச்சுது. அதுவுமே செத்து போய் தான் பிறந்தது. இப்படி பார்த்தியோஜெனிசிஸ் முறையில் பிறக்கிற குட்டிங்க எல்லாமே பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டதாக தான் இருக்கும். ஆனால் அதுங்களால இன